அழகும் இளமையும் ததும்பக்கூடிய ஜாக் அப்படிங்கிற இளைஞன் வைரங்கள் பதிக்கப்பட்ட ஒரு அழகான குதிரை பொம்மைய வாங்குறாரு. குதிரை அப்படிங்கிறத ஆங்கிலத்துல போனி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த குதிரை பொம்மையோட விலை பி டாலர்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஜாக் வந்து 25% வரியும் கட்டுறாரு. இப்போ இதுக்குண்டான விடைகளை இங்க கீழே கொடுத்திருக்காங்க. இந்த விளக்கத்துல கொடுக்கப்பட்ட கருத்தோட நாம இப்போ பொருத்தி பார்க்கலாமா? முதல் கூற்று என்ன அப்படின்னா, வைர குதிரை பொம்மையோட விலைய வரிய சேர்க்கறதுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சுன்னு கேக்குறாங்க. அது ஏற்கனவே கேள்வியிலேயே பி டாலர்கள் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்படின்னா இதோ இங்க இருக்கு பாத்தீங்களா, பி அப்படிங்கிற கட்டத்தை எடுத்து இங்க வச்சிடலாம். இப்படித்தான். இப்போ ஜாக் செலுத்தின வரிய சேர்ப்போம். அவர் எவ்வளவு வரி செலுத்தினாரு? 25% வரிய செலுத்தினாரு. இப்போ அவர் செலுத்தினது எவ்வளவு தொகை? அவரு 25% வரி சேர்த்து செலுத்தினது எவ்வளவு? இல்லைன்னா இதையே வேற மாதிரி யோசிக்கலாம். அவரு செலுத்த வேண்டியது 25% இல்லையா? அதை நாம 0.25ன்னு சொல்லலாம் இல்லையா? அப்படின்னா 0.25 முறை பி பெருக்க கிடைக்கிறது அவர் செலுத்தும் வரியோட கூடிய வைர குதிரையோட விலை. இப்போ மூணாவது கூற்று என்னன்னா, ஜாக் செலுத்திய மொத்த வைர குதிரையோட விலை என்ன அப்படிங்கிறது தான். அவர் செலுத்த வேண்டிய தொகை பி, அதோட 0.25 பி. அப்போ இங்க இது சரியா தான் இருக்கு. பி அப்படிங்கிறது வைர குதிரையோட விலை கூட்டல் 0.25 பி அப்படிங்கிறது வரிகள். இது ரெண்டாவது சரியான விடை. இப்போ நாம இங்க சேர்க்க வேண்டியது என்ன தெரியுமா? பி கூட்டல் 0.25 பி. அதே மாதிரி 1.25 பி இத அடுத்த இடத்துல வைக்கணும். இப்போ மீதி இருக்கிற மற்ற மூன்று விடைகளும் இந்த கேள்விக்கான விடையோட பொருந்தி போகல இல்லையா? ஏன்னா இத பொருத்தி பார்த்தாலும் எந்த பலனும் இருக்க போறதில்ல. இப்போ இந்த மூணையும் வகப்படுத்த போறோம். அப்போ தனியா பொருந்தாதவை அப்படிங்கிற இடத்துல இந்த மூணையும் கொண்டு போய் வச்சிடலாம். எனக்கு புரியுது, இந்த கணினியோட திரை உங்களுக்கு போதுமானதா இல்லைன்னு எனக்கு தெளிவாவே புரியுது. இப்போ இது மூணுத்தையும் கீழே எடுத்துக்கிட்டு போலாமா? இதோ கீழே எடுத்து வச்சாச்சு. இப்போ விடைய சரி பார்த்தா சரியான விடை தான்.